நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். இந்த பதிவை மற இந்த சொடக்கு தக்காளியை கால் நரம்பு கால் வலி உள்ளவங்க, முடக்குவாதம் உள்ளவங்க, ஆர்த்ரைட்டிஸ் பெயின் உள்ளவங்க எல்லாம் சாப்பிட்டு வந்தால் அவ்வளோ நல்லதுங்க. பெயின் எல்லாம் குறையும். கண் புரை வராமல் பாதுகாக்குதுங்க. இந்த சுடக்கு தக்காளி சாப்பிட்றதுனால கண் புரை வருவதில்லை. கண் ஒளி நல்லா தெரியுங்க. கண்களை பாதுகாக்குது. ஏ விட்டமின் அதிகமாக இருக்குது. உணவு குழாயில் புண்கள் வந்தால் அதை ஆற்றுதுங்க. புண் வராமல் பார்த்துக்குது. செரி செரிமானத்தன்மையை நல்லா பண்ணுதுங்க. சொடக்கு தக்காளி பாருங்க. இந்த சொடக்கு தக்காளியில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் சொடக்கு தக்காளி. இதான் சொடக்கு தக்காளிங்க. பாப்பா நிறைய எல்லாம் பழுத்துருச்சு பார்த்தீங்களா? இந்த சொடக்கு தக்காளியில் டெய்லி ஒரு பத்து பழம் சாப்பிட்டுட்டு வந்தால் உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதுங்க. பாருங்கள், எனக்கே இது தேடிட்டே இருந்தேன். எனக்கே இப்போ தான் கிடச்சிருக்கு சொடக்கு தக்காளி. பாருங்கள், செடி மாற்றி வச்சேன். அன்றைக்கி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மஞ்சள் நாற்றுக்குள்ளே வந்துருந்ததுன்னு. ஆனால் இப்போ அவ்வளோ காய் பிடிச்சிருக்குங்க. பாருங்கள், ஏகப்பட்ட பழங்கள். இந்த சொடக்கு தக்காளி மருத்துவ குணம் நிறைய இருக்குதுங்க. A, B, C, B three, E, K எல்லா விட்டமின்ஸும் இருக்குதுங்க. இந்த ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம், என்னென்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னு பார்க்கலாம். விட்டமின் ஏ சத்து கண்ணுக்கு அவ்வளோ நல்லதுங்க. கண் பார்வை நல்லா தெளிவாக தெரியும். கண்ணுக்கு இந்த பழங்கள் சாப்பிட்டா கண்ணுக்கு அவ்வளோ நல்லது. இதில் விட்டமின் ஏ இருக்குங்க. கண் பார்வை நல்லா தெளிவாக தெரியும். கண் நரம்புகளுக்கு நல்லதுங்க. இந்த பழங்கள் இன்னும் பழுக்க விடணும். இதே நல்லா சுவையாக இருக்குதுங்க. அது இந்த பழம் வந்து தக்காளி அது காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் நல்லா பழுக்கட்டும். இந்த பாருங்கள், அப்பா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு.
இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ள இப்படி தாங்க இருக்குது. பழுத்தாவே அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்குதுங்க. பார்த்தீங்களா, இதோட சீட்டெல்லாம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல்லுங்க, சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. நிறைய பழுத்திருக்கு. இது விட்டமின் ஏ உள்ளதுனால கண் பார்வை நல்லதுங்க, கண் பார்வைக்கு. அது மாதிரி பி சத்து அப்படி பறிச்சுட்டே பேசுகிறேன். இந்த தக்காளியில் விட்டமின் பி இருக்குது. அது நம்ம செரிமான மண்டலத்தை சரி செய்யுங்க. அதுபோல் விட்டமின் பி த்ரீ இருக்குது. விட்டமின் பி த்ரீ நிறைய நம்ம உடம்பு வளர்ச்சிக்கு, கொழுப்பை குறைக்குங்க, கொலஸ்ட்ராலை குறைக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி விட்டமின் சி இருக்குது. விட்டமின் சியில் நிறைய இந்த பழத்தில் விட்டமின் சி அதிகமாக இருக்குங்க. விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. அதுபோல் நம்ம இரும்பு சத்தை உறிஞ்சி வச்சுக்கிறதுக்கும் இது உதவும். பாருங்கள் எவ்வளோ பழம் பாருங்கள். நிறைய இந்த பழத்தில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அப்படியே தொத்து தொத்துன்னு உழுகுது பாருங்கள். கண்டிப்பாக இந்த செடியை நம்ம வந்து வீட்டில் வளர்க்குறது நல்லதுங்க. ஆன்லைனில் விதை கிடைக்குதான், அதை போட்டு வளர்த்தலாம். டெய்லி ஒரு பத்து பழம் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா நம்மளும் சாப்பிட்லாம். பின்னாடி நம்ம நோய் குழந்தைங்களுக்கு எந்த நோவும் வராமல் இருக்கும். எல்லா சத்துக்களும் இருக்குங்க இந்த இதில். பாருங்க, சொடக்கு தக்காளி எவ்வளோ பழம் பாருங்க. அதுபோல் இந்த இது நாலு முக்கிய இது நாலு உறுப்புகளுக்கு பாதுகாப்பாக இருக்குதுங்க இந்த சொடக்கு தக்காளி. ஃபஸ்ட்டு மூளை மூளை செல்களை நல்லா மேம்படுத்துது, ஞாபக சக்தியை கொண்டு வருதுங்க. நம்ம படிக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா படிப்பு ஞாபகமாக படிப்பாங்க, படித்ததை ஞாபகமாக வச்சுக்குவாங்க. நம்மளுக்கு இது ஞாபக சக்திக்கு இந்த சொடக்கு தக்காளி உதவுது. அடுத்தது வந்து ரத்த ஓட்டம் இதயத்துக்கு நல்ல நல்லது செய்யுதுங்க. ரத்த ஓட்டத்தை சரி செய்து ரத்த ஓட்டத்தில் இருக்கிற ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பை கரைக்குதுங்க. இதயத்துக்கு போகிற ரத்தத்தை சரி செய்யுது. த ரத்த தடைகளை வந்து சரி செய்யுதுங்க. மூணாவது கல்லீரலில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்து பாருங்க. எவ்வளோ அது தானாக பிஞ்சு, அவ்வளோ பிஞ்சு வருதுங்க. கல்லீரலை சுத்தமாக வச்சுக்குதுங்க. அடுத்தது வந்து நாலாவதாக என்ன பண்ணுது, சிறுநீரகம் சிறுநீரகத்தை சரி செய்யுதுங்க. அதில் கழிவுகளை வெளியேற்றுது, சுத்தமாக வச்சுக்குது. சிறுநீரக கல்லை கல் அடைப்பு இருந்தால் சரி செய்யுதுங்க. சிறுநீர் பாதையை சுத்தமாக வச்சுக்குதுங்க. இந்த சொடக்கு தக்காளி இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இந்த சொடக்கு தக்காளியில். இது வெளிநாடுகளில் வந்து இந்த நாலு உறுப்புகளையும் பாதுகாப்பாக வச்சுக்குதுங்க. டெய்லி ஒரு பத்து தக்காளி சாப்பிட்டுட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அம்மா நம்ம இனி இந்த தக்காளி கிடைக்கிறதுக்கு அடுத்தடுத்து நம்ம செடி போடுவோம். இதில் பழத்திலிருந்து எடுத்து விதையெடுத்து நிறையா போடுவோம். இது ஆன்லைனில் கிடைக்குதுங்களா இந்த விதை? எடுத்து எல்லோரும் வீட்டில் வாங்க. இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. டெய்லி ஒரு பத்து பழம் இதில் இதோட இந்த பழம் பத்து பழம், இது ஒரு இலை எந்த அளவுக்கு இலை எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பழம் எடுத்து அதோட மஞ்சள் கலந்து அரைச்சி கட்டிகள் இருந்தால் கட்டி கட்டிகள் மேலே டெய்லி ரெண்டு வேளை பத்து நாளைக்கு போட்டால் அந்த கட்டியே கரைஞ்சிருதாமாங்க. அப்புறம் இலைகளை கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரலாமா, அது உடம்புக்கு அவ்வளோ நல்லதா. டீ மாதிரி போட்டு குடிக்கலாமா இந்த இலைகளை. அப்புறம் இவ்வளோ பெனிஃபிட் இருக்கான் இந்த சொடக்கு தக்காளியில். பாருங்கள், நம்ம வீட்லேயும் இந்த சொடக்கு தக்காளியை வள வளர்த்திட்டோம். பாருங்கள், இவ்வளோ பழம் பறிச்சிருக்கோம். இன்னும் நல்லா பழுக்கட்டு. இது உது உதிருது சீக்கிரமாக. நல்லா பழுக்க பழுத்ததுக்கப்புறம் பறிக்கலாம். இதுவும் பழுத்ததாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதுவும் பழுத்ததாக இருக்குது. இது வந்து சொடக்கு போடுது, சொடக்கு. ம் பாருங்க, எப்படி இருக்குது உள்ள? ம் செம்ம டேஸ்ட்டுங்க. சாப்பிட சாப்பிட அவ்வளோ ருசி, ஏதோ ஒரு மனம். நம்ம தக்காளி பயன்படுத்துகிற இடத்துல இதை பயன்படுத்திக்கலாம். நம்ம தக்காளி எல்லாம் எதுக்கு எதுக்கு சேர்த்துறோமோ அது எதுக்கு இந்த தக்காளியும் சொடக்கு தக்காளியும் சேர்த்திக்கலாம். வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.